இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ வீட்ல இருந்து தப்பிச்சு போனது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தை பத்தி வந்து போயினா அவங்க மாமா வந்து ஃபோன் பண்ணி சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தப்பு நடந்து போச்சு இலக்கியா, அது மட்டும் இல்லாம எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அஞ்சலியை வந்து போயினா இப்படி திறந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு, ஐயோ மாமா நான் வந்து போயினா போட்டு வச்சிருந்த மொத்த கணக்கும் வந்து போயினா இப்ப தப்பா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல வந்து போயினா கார்த்திக்கு இன்னொரு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்காக வந்து போயினா எல்லாருமே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து போயினா அஞ்சலி எப்படியாச்சும் மறுபடியும் கார்த்திக் கூட ஒண்ணு சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா இவ அடுத்தது எங்க போவா என்ன பண்ணுவா அப்படின்றது எனக்கு எல்லாமே நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம இலக்கியா வந்து போயினா அவங்க மாமா கிட்ட சொல்லும்போது, இங்க பாரு இலக்கியா, கார்த்திக் வந்து போயினா நல்ல வாழ்க்கை அமைட்டோம், நீ தயவு செஞ்சு வந்து போயினா இனிமே அஞ்சலியை சேர்த்து வைக்கிறேன் ஆட்டுக்குட்டியை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா நினைக்காதம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அவருக்கு வந்து போயினா எடுத்து சொல்லி எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்க்கும்போது இது எல்லாமே தப்பா தெரிஞ்சாலுமே கூட நம்ம இலக்கியா வந்து போயினா ஒரு நாள் சொன்னதை நிறைவேற்றுவாங்க. அதாவது அஞ்சலியை வந்து போயினா அவ நல்லவளாக ஆக்கி அவளை நம்ம கார்த்திக் கூட சேர்த்து வைப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒரு பக்கம் இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு இங்கிருந்து தப்பிச்சு போனவ நேரா எங்க போறா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவளுக்கு இருக்கிற ஒரே ஒரு கதி இப்போதைக்கு வந்து போயினா இந்த SSK தான். SSKவோட காலடியில விழுந்து SSKவை வச்சு வந்து போயினா அடுத்ததான் நிறைய பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு அங்க போய் SSK முன்னாடி நிற்கும் போது தான் வந்து போயினா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை காத்துட்டு இருக்கு இந்த அஞ்சலிக்கு. அதுவும் SSK ஒரு வீடியோவை காட்டுறாரு. அதை காட்டினதுக்கு அப்புறமா இதுக்கு மேலேயும் வந்து போயினா உன்னால எதுவுமே பண்ண முடியாது அஞ்சலி, அது மட்டும் இல்லாம நீ வந்து நிறைய தப்பு பண்ணிட்ட, நீ வசமா சிக்கிக்கிட்ட, இதுக்கப்புறம் உன்னால வந்து போயினா தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் ஜானகியும் வந்து போயினா கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு எடுத்தாங்க இல்லையா, அது நல்ல விஷயம் தான். ஆனா அதே சமயம் நம்ம இலக்கியாவும் அந்த ஒரு முடிவுல ஸ்ட்ராங்கா இருந்திருந்தாங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம். ஆனா இதுக்கப்புறம் தான் வந்து போயினா பிரச்சனைகள் மேலும் மேலும் வந்து போயினா ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலியை நல்லவளா மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது இன்னும் கேடு கெட்டவளா தான் ஆயிட்டு இருக்காள தவிர நல்லவளா மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே சமயம் இப்போ அஞ்சலி நேரா வந்து போயினா SSKவை போய் பார்க்கறதுக்காக போயிருக்கிறதுக்கு ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க போனா ஏதாச்சும் ஒரு நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் இந்த SSK மட்டும் ஏற்கனவே அவருக்கு வந்து அந்த குழந்தை விஷயத்தை பத்தி உண்மை மட்டும் தெரியாதது இருந்துச்சுன்னு வைங்களேன், இப்போ வந்து போயினா பயங்கரமா டென்ஷனா இருப்பாங்க. இருந்தாலும் அஞ்சலி வந்து ஆரம்பத்துல வந்து போயினா அஞ்சலியை உண்டு இல்லைன்னு தான் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில நீ என்னோட மகமா, நான் வந்து போயினா உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொந்த மக மாதிரி வந்து போயினா பேசிட்டு இருக்காரு. கடைசியில இங்க பாரு அஞ்சலி, நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி என்ன தெரியுமா, அந்த கார்த்திகை நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னாலும் சரி, இல்ல அந்த சொத்து உனக்கு வேணும்னாலும் சரி, இப்போதைக்கு கார்த்திகை வந்து போயினா கடத்தி கொண்டு வந்து அவன் கையால வந்து போயினா ஒரு சைனை மட்டும் போட வச்சிட்டோம்னு வைங்க, அதுக்கப்புறம் நம்ம நினைச்சது எல்லாமே நடக்கும். அந்த கார்த்திக்கே போனாலுமே கூட உனக்கு வந்து போயினா அந்த பணம் சொத்து இது எல்லாமே வந்து போயினா உதவி பண்ணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததான் இந்த இது அதாவது SSK இருந்துட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கண்டிப்பா செய்தான் செய்வா. ஏன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்காங்க அவள திருத்தலாம்னு சொல்லிட்டு. ஆனா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி தப்பெல்லாம் செஞ்சு மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு தான் ஒரு கெட்ட பேரை கொண்டு வருவாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.